Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான முட்டை குழம்பு ரெசிபி தான். இது உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு அந்த மாதிரி எப்படி வேணால் சொல்லலாம். இப்போ ஒரு மசாலா வந்துட்டு அதுக்கு ரெடி பண்ணணும். அதுக்கு முன்னாடி முட்டையை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்ருக்கேன். அது வெந்துகிட்டே இருக்கிறக்குள்ள நம்ம வந்து ஒரு மசாலா பேஸ்ட் வந்துட்டு ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு இரநூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம், கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது கூட ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு கொத்து கருகாப்புல் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். தக்காளி வந்துட்டு எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது, வெறும் வெங்காயம் தான் வந்து இதில் டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்து தக்காளி போடாமல் முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இதையே தான் செய்வீங்க. இப்போ தக்காளி நல்லா வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு ஜீரகமும் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிளகு ஆட் பண்ணுங்கள், அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவங்க நான் சொல்கிற மசாலா வந்துட்டு ஆட் பண்ணுங்கள். ஒரு மூன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இருக்கிறவங்க குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன், சிக்கன் மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா ஆட் பண்ணலாம், இல்லைனா கறி மசாலா தூள் வந்துட்டு ஆட் பண்ணலாம். இப்போ இதை நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா மசாலா கருகிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் வந்து ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு வந்துட்டு ஆட் பண்ணி அந்த சூட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அந்த வடை சட்டி சூட்லேயே வந்து வதக்கிக்கலாம். வதக்கி இது ஆறட்டும். இது ஆறுறதுக்குள்ளவே ஒரு கால் மூடி சின்ன தேங்காயில் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்துட்டு நான் துருவி எடுத்திருக்கேன். தேங்காய் நிறையா போட வேணாம், கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ அது ரெண்டையும் வந்து நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப கொர கொரனும் வேண்டாம், மீடியமாக வந்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு மசாலா வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணுங்கள். நான் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருகாப்பில் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டைம் வந்து இந்த மாதிரி தக்காளி போடாமல் வந்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இதுவே வந்து செய்வீங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா வந்துட்டு இது கூட ஆட் பண்ணி இது நல்லா வந்துட்டு கொதிக்க விடணும். தண்ணி வந்து ஃபஸ்ட்லேயே ஊற்றாதீங்க. அந்த மசாலா வந்து அந்த எண்ணெய் கூட நல்லா வதங்கி வரும்போது தான் உங்கள் லாஸ்ட்டில் வந்துட்டு அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் மிக்சி ஜாரை கழுவியே வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், ஆனால் நல்லா கொதிச்சு வரணுங்காட்டி நம்ம வந்து தண்ணி நிறையா ஊற்றி ஆகணும். இப்போ நான் குழம்புக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி தான். எங்கள் அம்மா அடிக்கடி வந்து முட்டை குழம்பு செய்வாங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் அம்மாவோட ரெசிபி தான் நான் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச முட்டையை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி வந்து போட்டுக்கோங்க. ஒரு மூணு கீரல் நாலு கீரல் வந்துட்டு போட்டு போட்டிங்கன்னா குழம்புக்குள்ளே போடும்போது அந்த மசாலா வந்து முட்டைக்குள்ளே இறங்கும், அதுக்காக தான். இப்போ இது வந்து நல்லா வந்துட்டு கொதித்து முட்டைக்குள்ளே நல்லா மசாலா இறங்கணும். இப்போ உப்பு காரம் வந்து செக் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் வந்துட்டு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து குழம்பு வந்து லைட்டாக திக்காகிற போது நம்ம வந்து ரெண்டு முட்டையை வந்துட்டு உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து முழு முட்டை போடாமல் உடச்சி ஊற்றின முட்டை வந்து போட்டிங்கன்னா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பாயிடும். அப்படி இல்லை எனக்கு ரெண்டையுமே போடணும் அப்படின்னா என்னை மாதிரி நீங்கள் ரெண்டையுமே வந்துட்டு போட்டுக்கலாம். எனக்கு முழு முட்டை மட்டும் போட்டால் போதும்னா நீங்கள் முழு முட்டை மட்டும் போட்டு முட்டை குழம்பு வச்சுக்கலாம். இது உங்களோட ஆப்ஷனல். நான் வந்துட்டு முழு முட்டையும் போட்டிருக்கேன், ரெண்டு முட்டை வந்துட்டு இதில் உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ அந்த நம்ம உடச்சி ஊற்றின முட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டு வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு தேவையான அளவு வந்து குழம்பு திக்காயிருச்சு, சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் லன்ச் வந்து முட்டை குழம்பு, தக்காளி ரசம், தயிர் தான். ஆல்ரெடி தக்காளி ரசம் ரெசிபி போ.